ஸோ இன்னைக்கு ஆலயங்கள் அற்புதங்கள் நிகழ்ச்சியில் மேட்டூரில் பிரசித்தி பெற்ற முனியப்பன் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ மேட்டூர் எல்லாருக்குமே தெரியும். மேட்டூர் அப்படின்னாலே மேட்டூர் பார்க்கு அண்ட் மேட்டூரில் இருக்கக்கூடிய அந்த அணை அண்ட் அதே மாதிரி இந்த முனியப்பன் கோவில், இது மூணுமே வந்துட்டு ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னே சொல்லலாம். ஸோ மேட்டூர் டேமுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய இந்த முனியப்பன் சுவாமி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு கோவில் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த கோவிலுக்கு நிறைய மக்கள், ஏராளமான மக்கள் எல்லா இடத்துல இருந்தும் வந்து வழிபடுறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கோவிலுக்கு இடிதாங்கி முனியப்பன் அப்படின்ற இன்னொரு பேரும் இருக்காம். ஏன்னா கிட்டத்தட்ட 300 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மேட்டூர் டேமை கட்டுறதுக்கு முன்னாடியிலேருந்தே இந்த கோவில் இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி இந்த கோவிலுக்கு இருக்கக்கூடிய இந்த மேட்டூர் டேம் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் ஒரு தடவை இடி வந்தப்ப ஸோ அந்த இடியை இந்த சாமி வாங்கிக்கிட்டதாகவும், அதாவது இந்த சிலை வாங்கிக்கிட்டதாகவும், அதனாலவே இதுக்கு இடிதாங்கி முனியப்பன் அப்படிங்கிற ஒரு பேர் வந்ததாகவும் சொல்லப்படுது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் இந்த மேட்டூர் டேமில் ஒரு சின்ன கீறல் கூட ஏற்படலை அப்படின்னா அதுக்கு காரணமும் இந்த சாமி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதாவது வந்துட்டு மேட்டூர் டேமில் இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வந்ததில்லை. ஸோ அந்த அளவுக்கு இந்த சாமி வந்து அந்த அணையை பாதுகாத்துட்ருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே வரக்கூடிய மக்கள், அதாவது எக்கச்சக்கமான மக்கள் வராங்க. ஸோ இவங்க எல்லாருமே ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு வேண்டுதலோடு வராங்க. ஸோ அதாவது வேண்டுதல் அப்படின்னு பார்த்தோன்னா குழந்தைங்களுக்கு வந்து இப்போ பயப்படுறாங்க அப்படின்னா அங்கேயே வந்து அதாவது சாமிக்கு பூஜை பண்ணி கயிறு கட்டி விடுவாங்களாம். ஸோ அதே மாதிரி நமக்கு வந்து ஏதாவது பிரச்சனை இருக்குது, மன உளைச்சல் இருக்குது, தீராத ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னா இந்த சாமிக்கிட்ட வந்து நம்ம வேண்டுதலை வச்சோம் அப்படின்னா அந்த கஷ்டம் எல்லாமே தீந்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி வேண்டுதல் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மோஸ்ட்லி வந்து இங்கே வந்து ஆடு வெட்டுறது, கோழி வெட்டுறது, இது ரெண்டுமே வந்து இந்த சாமிக்கு படைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லா ஏரியாவில் இருந்தும், ஸோ அதாவது மேட்டூர்ல இருந்து மட்டும் இல்லாமல் அங்கே சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை பகுதிகளில் இருந்தும் ஏராளமான மக்கள் இந்த சாமியை வழிபடுறதுக்காக வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி ஸ்பெசிஃபிக்காக இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா கயிறு கட்டுறது. ஸோ இந்த கோவிலில் நம்ம வந்து கயிறு கட்டணும் அப்படின்னா, அதாவது நம்ம எந்த பிரச்சனைக்காக கயிறு கட்டுறோமோ, அதாவது வந்து நம்ம உடல்நிலை சரியில்லை, மனநிலை சரியில்லை, இல்லை நமக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது, அதை தீரணும் அப்படின்னு நம்ம வேண்டி இந்த சாமிக்கிட்ட வந்து கயிறு கட்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்காகவே இந்த சாமிக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த கயிறுக்கு அந்த கயிறுக்கு உண்டான பலத்தை வேண்டுதல் பண்ணி அந்த பூசாரி வந்து கட்டி விடுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு பிரசித்தி பெற்ற ஒரு கோவில்.